Hi friends, welcome to Rani'in Iniya Ulagam. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் சீரியஸில் செகண்ட் வீடியோங்க, அதாவது பார்ட் டூனே வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் அதிகாலை நாலு மணிக்கு வந்து பூஜைகள்லாம் ஆரம்பிச்சதுங்க. இந்த காலையில் வந்து பார்த்திங்கன்னா ganabathi homam, Mahalakshmi homam, அப்புறம் வந்து Mahalakshmi pooja, komatha pooja, அப்புறம் கோபுரத்தில் கலசம் வைக்கிறது, தீர்த்தம் கொண்டு வர்றது. தீர்த்தம் வந்து நிறைய பிளேஸ்லேருந்து எடுத்து ஒரு இடத்துல வச்சுருக்குறாங்க. அதை வந்து அங்கேருந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறையா பூஜைகள் வந்து இருந்தது. ஸோ காலையில் நாலு மணிக்கு வந்து இது ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நாலு மணிக்கு ஷார்ப்பாக நாங்கள் எல்லாருமே வந்தாச்சு. ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு அப்படிங்கிறதுனால நிறைய ஆட்கள் வரல, கொஞ்சம் பேர் மட்டும் போயிருந்தோம். இந்த பூஜையில் வந்து ஆம்பளைங்க காப்பு கட்டினவங்களாம் முன்னாடி உட்கார வச்சு சில பூஜைகள்லாம் செஞ்சாங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்களை உட்கார வச்சு மகாலட்சுமி பூஜையெல்லாம் செஞ்சாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்ததுங்க. நாலு மணிலேருந்து ஒரு ஏழரை வரைக்கும் பூஜை வந்து கண்டினியூவாக நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த ஹோமம்லாம் வளர்க்கும் போது நம்ம அங்கே உட்காருக்கும் போது அவ்வளோ பாசிட்டிவ் வைப் இருந்தது. ஸோ இந்த ஹோமம் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத அப்படி இன்னும் வீடியோவில் பார்க்கலாம்.
நந்தனோர்த்திவாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வ சர்வனம்
கரஞ்சனாய பீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானபாலனம் பஜே புராணவாரணம்.
காந்தகாந்தி கந்தகாந்த மந்தகாந்த காத்மஜம் அசிஞ்ச ரூபமந்தகீன மந்தராய ஹிருந்தனோ
ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேவ தம் தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம்.
மகாகணேச பஞ்சவத்னமாதரேண யோர்மதம் பிரஜல்பதி பிரபாகரே ஹிருதி ஸ்மரம் கணேஸ்வரம்.
அரோகதாம் அரோகதாம் சுதாயிதே சுபுத்திரதாம் சமாஹிதாயுரட்சபூதி.
ஓம் ஹிரண்மயே நமः.
ஓம் லக்ஷ்மீ நமः.
ஓம் நித்யபுஷ்டாயை நமः.
ஓம் விபாவர்யே நமः.
ஓம் அயந்தி நமः.
ஓம் தித்யே நமः.
ஓம் தீப்தாயை நமः.
ஓம் வசுதாயை நமः.
ஓம் வசுதாரண்யே நமः.
ஓம் கமலாயை நமः.
ஓம் காந்தாயை நமः.
ஓம் காமாயை நமः.
ஓம் போகசம்பவாயை நமः.
ஓம் அனுகிரகப்பதாயை நமः.
ஓம் புத்தி நமः.
ஓம் அனகாயை நமः.
ஓம் ஹரிவல்லபாயை நமः.
ஓம் அசோகாயை நமः.
ஓம் அமிர்தாயை நமः.
ஓம் தீப்தாயை நமः.
ஓம் லோகசோக விநாசன்யை நமः.
ஓம் தர்மநிலையாயை நமः.
ஓம் கருணாயை நமः.
ஓம் லோகமாத்ரே நமः.
ஓம் பத்மப்ரியாயை நமः.
ஓம் பத்மஹஸ்தாயை நமः.
ஓம் பத்மாட்சை நமः.
ஓம் பத்மசுந்தர்யை நமः.
ஓம் பத்மோத்பவாயை நமः.
ஓம் பத்மமுக்யே நமः.
ஓம் பத்மநாபப்ரியாயை நமः.
ஓம் ரமாயை நமः.
ஓம் பத்மமாலாதர.
இல்ல, மேல இருக்கிற கால் போறப்போ ஒரு எத்தி எத்திட்டு வாங்க.
பாஸ் பண்ணிடுங்க எல்லாரும். தாமரைப்பூலாம் பெண்கள்கிட்ட கொடுங்க. எல்லாரும் ஆள் ஒரு செட்டு வாங்கி கோயிலை சுத்தி யாகசாலை சுத்தி.
பூஜைகள்லாம் முடிஞ்சு ஒரு அஞ்சு மணிக்கு வந்து தீர்த்தம் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். இந்த இடத்துல தான் வந்து தீர்த்தம் வச்சுருந்தாங்க. நிறையா இடத்துலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து இப்போ கோவில் அந்த பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஐயர் வந்து எல்லாருமே அப்படியே அனுப்புனாங்க, இந்த தீர்த்தங்கள்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி. ஸோ எல்லாருமே அப்படியே அங்கேருந்து மேலத்தடத்தோடு வந்தோம். அப்படியே மேலத்தடத்தோடு எடுத்துட்டும் போகிறோம்.
ஓம் அனந்தாய நமः.
ஓம் வாசுகினே நமः.
ஓம் தக்ஷகாய நமः.
ஓம் கார்கோடகாய நமः.
ஓம் சங்கபாலாய நமः.
ஓம் குளிகாய நமः.
ஓம் கந்தாய நமः.
எல்லா தீர்த்தத்தையுமே கோவிலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எல்லா தீர்த்தத்தையுமே மிக்ஸ் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் அந்த குடங்களில் ஃபில் பண்ணி யாகம் வளர்க்குற இடத்துல வச்சுட்டாங்க. அதை தான் வந்து இன்னும் கும்பத்துக்கெலாம் எடுத்துகிட்டு போவாங்க. அது நாளைக்கு காலையில் யாகம் வளர்க்குற வரைக்கும் அந்த தண்ணி வந்து அங்கேயே தான் இருக்கும் அந்த பூஜையில். இதுக்கு அப்புறமும் கூட நிறைய பூஜைகள்லாம் இருந்ததுங்க. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். இப்போ வந்து ganabathi homam ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
समस्तोपचारान् समर्पयामि।
அக்யாம்பசா பாலாம்பிகா சமேத அமிர்த அனந்தாய நமः. தெய்வாய நமः.
நமः வைராக்யாய நமः.
ஐஸ்வர்யாய நமः. பக்தாய நமः.
ज्येष्ठराज ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिर्श्रीराम स्वाहा।
ஓம் கணானாம் த்வா கணபதிம் நவாமஹே கவிம் கவீனாமவஸ்ரவஸ்ரவம்.
ज्येष्ठराज ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिर्श्रीराम स्वाहा।
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
प्रचोदयात् स्वाहा।
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
प्रचोदयात् स्वाहा।
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
ஓம்
ஓம் புவ ஸ்வாஹா.
ஓம் சுவஸ்வாஹா.
ஓம் பூர்புவ சுவ ஸ்வாஹா.
பிராயசித்தம் பிராணாயாமம் அதிதே நமக்ஸ்தாः அனஸ்தை நமக்.
பரிஷேச்சனம் கணபதேன்வமக்ஸ்தாः.
கணபதி ஹோமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா பூஜையுமே முடிஞ்சுதுங்க. இப்போ வந்து அந்த கலசத்தை வந்து கோபுரத்தில் வைக்க போகிறாங்க. கலசம் வந்து கோபுரத்தில் வச்சதுக்கப்புறம் வந்து komatha pooja இருந்ததுங்க. இப்போ நம்ம ஒரு புது வீடு கட்டணுன்னா எப்படி கணபதி ஹோமம்லாம் முடித்து அதுக்கப்புறம் கோமாதாவை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்களோ அதே மாதிரி தாங்க இந்த பூஜைகள் எல்லாமே இருந்தது. கணபதி ஹோமத்துக்கு அடுத்து வந்து கோமாதா பூஜைகள்லாம்.
கோபுர கலசம் மேல ஏத்துங்க. மேல வாங்க. கூட இருக்கிறவங்க வாங்க. கூட இருக்கிறவங்க கூட வாங்க. இன்னொருத்தர் கூப்பிட்டு வாங்க. இன்னொரு வாங்க. இன்னொரு ஆள் கூப்பிடுறாங்க, இன்னொரு ஆள் வாங்க.
கோபுரத்தில் கலசம்லாம் வச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக இந்த komatha pooja வந்து நடந்ததுங்க. பட் அதை நான் ஃபுல்லுமே கவர் பண்ணலை. இந்த பூஜையுமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த காப்பு கட்ட ஆண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் வச்சு குங்கும பூஜை அர்ச்சனைலாம் செஞ்சு கோமாதாவுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து சூப்பராக பண்ணினாங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. பட் நான் பிஸியாக சாமி கும்பிட்டுட்டு இருந்ததில் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிரசாதமாக பொங்கல்லாம் கொடுத்தாங்க. அப்படியே பிரசாதம் வாங்கிட்டு எல்லாருமே கிளம்பியாச்சுங்க. காலையில் பூஜை இதோட முடிஞ்சதுங்க. இன்னும் அடுத்து வர்ற கிளிப்ஸ் எல்லாம் வந்து ஈவினிங்லேருந்து நடந்த பூஜைகளை கவர் பண்ணியிருக்கிறேன்.
தயாராக குளித்து ஸ்நானம் செய்து வாசல் தெளித்து கோலமிட்டு மங்களகரமாக நமது மடத்திலிருந்து சரியாக ஆறு மணிக்கெல்லாம் பால்குடம் புறப்பட்டுவிடும். எனவே பக்தர்கள் கொஞ்சம் விரைந்து, ஏன்னா பத்திரிகையில் நம்ம கும்பாபிஷேகம் போட்டிருக்க டைம் காலை எட்டு டு ஒன்பது வரை அந்த லக்னத்திலே கரெக்டாக கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். எனவே காலை ஏழு மணிக்கு எங்களது இரண்டாவது கால சங்கல்ப பூஜை செய்து இதே போன்று இன்னும் ஒரு முறை நாளைக்கும் ஆவாகனம் செய்து ஹோமம் வளர்க்க வேண்டும். எனவே குறித்த நேரத்திற்கு அனைவரும் ஆறு மணிக்கெல்லாம் மடத்திற்கு வந்து அங்கிருந்து பால்குடம் புறப்பட்டு ஏழு மணிக்கு கோவிலை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பூஜையிலும் பங்கு கொண்டு அம்பிகையின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோக அம்பிகைக்கு நாளைய தினம் பாலபிஷேகம் மற்றும் கடன் தீர்வதற்கு பச்சரிசி மாவு பொடி அபிஷேகம் நடைபெறும். மங்களகரமான வாழ்வுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் நடைபெறும். நீண்ட குளிர்ச்சியை தரக்கூடிய வாசனை பொடி, திருமஞ்சன பொடி, ஆண்டாள் பொடி அபிஷேகம் நடைபெறும். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய பால் அபிஷேகம், குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் மற்றும் அம்மனுக்கு அம்பிகைக்கு மகுடி ராகம் வாசிக்க பாம்பு நடனம் காளியம்மனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படும். கருப்பசுவாமி பாடலுடன் பூஜை சரியாக எட்டு முப்பது மணிக்கு நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாளை தினம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பால் குடம் எடுக்கும் நிகழ்ச்சி. ஏழு மணி அளவில் இரண்டாவது கால சங்கல்ப பூஜை செய்து சரியாக எட்டு மணி அளவிலே இங்கிருந்து ஸ்பர்ஷாகுதி என்று சொல்லக்கூடிய சிகப்பு கயிறு, தர்ப்ப கயிறு மூலமாக அம்மனுக்கு ஆத்மதத்துவம், வித்யாதத்துவம், சிவதத்துவம் கோவிலை சுற்றி வந்து ஒன்பது மணி அளவிலே கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக கீழே ஒன்பதே கால் மணிக்கு விநாயகர் உள்ளிட்ட அருள்மிகு ஸ்ரீ சிம்மவாகனம், பலிபீடம், கருப்பசுவாமி, வைரவர், காளியம்மன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓதுவாமூர்த்தி அவர்கள் பாடலாம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியார். மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா.
வாச்சே யாச்சோ விதாயா
யாச்சானது ஜாதஸ்யே வாச்சே நமோ நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமர்ஜிभ्यो
மந்திரபதேभ्यो
மாமாமசஜாமந்தகதாமந்தபதய பராஜர்மஹமஜேன் மந்தகதாமந்தபதேம் பராதாம் வைஸ்வதேவி சிவாமதஸ்தாம் துஷ்டான் தேவேभ्यः சர்வமேभ्यो சர்வபృథివీ சர்வவித்தமதம் ஜகதே சர்வஜந்தச்சோரயசி சர்வ பிரம்ம பிரஜாபதி उपस्तरणं मे प्रजाये वसूनां भूयादुपस्तरणमहं प्रजाये वसूनां भूयासं मृत्योर्मादादं प्राणादाधर्मामाहाजिष्टं मदमयिष्ये मदजनिष्ये मदवक्ष्ये मदपदिष्यामि देवेभ्यो वायुवद्दादकं ससूषेण्यामनुष्ये भक्तन्मा भवन्तु स्वाभान्ति शान्तिः।
வாஜமுத்யாதக ஹரிஹி ஓம்.
பாணிவாத்தியம். இப்பொழுது எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுக்கு பிடித்தமான அவள், பொறி, கடலை, சர்க்கரை, எள்ளுருண்டை, கற்கண்டு, பேரிச்சை, அருகம்புல்லாம் யாகத்திலே செலுத்தப்பட்டு விநாயகருக்கு ஹோமமும் அம்பிகைக்கு பழவர்க்கங்கள் மற்றும் தாமரைப்பூ மற்றும் நூத்தி எட்டு சன்னவதி திரவியங்கள் என்று சொல்லக்கூடிய நாட்டு மூலிகை மருந்து ஜாமான்கள்லாம் செலுத்தி எல்லாம் வல்ல காளியம்மனுக்கும் பைரவருக்கும் கருப்பசுவாமிக்கும் இப்பொழுது ஹோமமானது திரவியாகுதியானது நடைபெறுகிறது. பாணிவாத்தியம். ஓம் கணானாந்த்வா கணபதி வந்தவாமகே கவிங்க வீணா பவஸ்ரவஸ்தவம்.
ब्रह्मणां ब्रह्मणस्पदानः शृण्वन्नोतिभिः स्वाहा.
ஓம் கணானாம் த்வா கணபதி கும்பவாமஹே கவிம்
शिवं स्वाहा.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய.
त्रिपुरान्तकाय
ஸ்ரீமன்மஹா
देवाय नमो नमः स्वाहा.
ஓம் ஸ்ரீசுக்த ஹோமம் அவதாரஜா.
ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரதஸ்ததா
லக்ஷ்மீ ஜாதவேதோ மமாவஹ.
तामावाजातवेदो लक्ष्मीं नमगामिनीः
யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் ராமஸ்வம் புருஷானக்ஸ்வாஹா.
अश्वपूर्णां
மூணு குலா போடுங்கம்மா, மூணு குலா போடுங்க.
கும்பாபிஷேகத்துக்கு புதன்கிழமை நைட்டில் இருந்தே வந்து அன்னதானம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நைட்டு இந்த யாகம் பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு அன்னதானமும் போட்டாங்கங்க. எல்லாருமே அங்கே தான் கோவிலில் தான் சாப்பிட்டோம். வெஜிடபிள் பிரியாணி ரைத்தா வந்து கொடுத்துருந்தாங்க, ஆனியன் ரைத்தா வந்து. ஸோ எல்லாருமே அங்கே வாங்கி கோவிலில் வச்சே சாப்பிட்டோம். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது, எல்லோரு கூடயும் சேர்ந்து சாப்பிட்றது. எல்லாருமே சாப்பிட்டுட்டு கும்மி அடிக்கிற பெண்கள் எல்லாம் கும்மி அடித்தோம். விருந்தாளுங்களுமே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க முதல் நாள் நைட்டு அப்படிங்கிறதுனால. ஸோ எல்லாருமே டேரெக்டாக கோவிலுக்கே வந்துட்டாங்க. ஏன்னா பூஜைகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது, அன்னதானமும் இங்கே இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாருமே டேரெக்டாக கோவிலுக்கே வந்துட்டாங்க. ஸோ கோவிலை வச்சு தான் எல்லாருமே மீட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து எல்லா சொந்த பந்தங்களையும் இங்கே வச்சு பார்க்குறது, கலகலன்னு பேசிக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸு.
செலுத்தி
ஆ
கத்தி உலக படையா நம்ம காளியம்மா தாயே நம்ம காளியம்மா கரையத்து மேல் பொழுதிருப்ப நம்ம காளியம்மா.
ஒரு வீடியோ கால் போட்டாச்சு. ஏய் போயிண்டா, வீடியோ கால் எடுத்தாச்சுடா.
கிளம்ப போடுங்க கண்ணனை. வாங்க வாங்க பெண்டுகளா வந்து நில்லுங்கம்மா, கும்மி பாட்டு சொல்லுங்கம்மா, வேலி ஒட்டு காத்திருப்பா நம்ம காளியம்மா.
வீடியோலாம் எடுக்கக்கூடாதுங்க. ஓயாம வீடியோ எடுத்து நான் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். காலை மொபைல் போனாலும் போயிடும்.
மூணு பேருமா முக்குட்டு பாதை முன்னு முன்னும் தோப்பு அங்க நல்லா இருக்கு டாப்பு, மிளகு பண்டு கும்மி அடித்தா என்னமா இருக்கு சோக்கு.
ஏடா வீடியோ? மூஞ்சி எங்கிட்டு பார்த்துட்டு போங்க. வீடியோ எடுக்க வீடியோ வீடியோ
அந்நியத்தில மண்டி ஓட்ட அழகு காளியம்மா, தாய அழகு காளியம்மா, ஆள்களெல்லாம் நாங்க நிற்கும் வரம் கொடுவாவாம்மா.
பழம். என்ன பிரேக் பாஸ்?
ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி எங்க அருமை தங்க வள்ளி, அடிங்களம்மா கும்மி இப்போ அம்மா வேற சொல்லி.
இங்க வாமா.
பாப்பாத்தி பஞ்சவர்ணம் பார்வ மீனாட்சி இப்போ பாக்கியந்தனாச்சி, பாடுங்கம்மா கும்மி இப்போ பவுந்து மீனாட்சி. முன்னாடி அந்த காளிமா பாட்டு படிக்க பாட்டா படிங்க. மாங்காய் தோப்புக்கு போன மாதிரி அவ மாங்காய் கனிய கொண்டு வந்தா. கொய்யா தோப்புக்கு போன மாதிரி அவ கொய்யா கனிய கொண்டு வந்தா. வாழை தோப்புக்கு போன மாதிரி அவ வாழை கனிய கொண்டு வந்தா. அத்தனை கனிய கொண்டு கட்டி அவ தங்கச்சி வீட்டுக்கு போன மாதிரி. தங்கச்சி தங்கச்சி காளியம்மா பிள்ளைகள எங்க காளியம்மா. தெற்கு தெருவு வீதியில தேரு விளையாட போயிருக்கா. அங்கையும் கண்டேன் காளியம்மா பிள்ளைகள எங்க காளியம்மா. வடக்கு தெருவு வீதியில வாரி விளையாட போயிருக்கா. அங்கையும் கண்டேன் காளியம்மா பிள்ளைகள எங்க காளியம்மா. மேற்க தெருவு வீதியில மேக விளையாட போயிருக்கா. அங்கையும் கண்டேன் காளியம்மா பிள்ளைகள எங்க காளியம்மா. கிழக்கு தெருவு வீதியில கிளி விளையாட போயிருக்கா.
அங்க இங்க காளியம்மா பிள்ளைகளை எங்க காளியம்மா. அக்கா அக்கா மாரியக்கா மீண்டும் பிள்ளைய உயிர் வளைக்க. அக்கா அக்கா சொல்லாதடி மௌன விரதம் போயிருக்கேன். கதறி கதறி அழுகாதடி கற்பனை.
ஆடல் அழகியம்மா, அண்ணா காரியம்மா, சோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி, சில்லுக்க ஆத்தா சில்லுக்க காளியம்மா, சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு வாடி வராளே. ஆயா ஆத்தா கூந்தல் அழகியம்மா, குணத்தில எங்கட்டி காரி, கூந்தல் அழகியம்மா, குணத்தில எங்கட்டி காரி, கண்டாங்கி சேலக்காரி, கருகமணி பாசுக்காரி, கொம்பு முழுக்கு காரி, குணமுடைய காளியம்மா, சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க செல்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே, என் காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா நெற்றி கண்ணன் பத்திக்கினே நேரமாச்சு வந்திடம்மா, நேரமாச்சு வந்திடம்மா, சோதி அழகியம்மா, சோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி, சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. மாசி மறுவழகி மஞ்ச சீலையழகி, மாசி மறுவழகி மஞ்ச சீலையழகி, பட்டு புடவைக்காரி, பட்டு புடவைக்காரி, பவளவையா பூசக்காரி, சில்லுக்க அடி சில்லுக்க அடி சில்லுக்க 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 வராளே, என் காளியம்மா சிரி எழுந்து வராளே.
அடுத்த வீடியோவில் வந்து காலையில் பால் குடம் எடுக்கிறது, கும்பாபிஷேகம் நடந்தது, இந்த வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறேங்க. எல்லா கிளிப்ஸுமே ஒரே வீடியோவில் போட்டால் வீடியோவும் ரொம்ப லாங்காக போகும், உங்களுக்கும் போர் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செப்பரேட் செப்பரேட் வீடியோவாக போடுறேங்க. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் பாய்.